Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக கொலுசு டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொலுசு வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாமே மிக்சடாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபேன்சி கொலுசு, உங்களுக்கு வெள்ளி டைப்பில் வர கொலுசு, ஐம்பன் கொலுசு எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறோம். சைஸை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன சைஸ் ஓகேவோ அதில் எந்த டிசைன் காமிக்கிறோமோ என்ன சைஸ் சொல்கிறோமோ அதான் அவைலபிள் இருக்குது. அந்த எந்த டிசைனில் உங்களுக்கு அந்த சைஸ் சொல்கிறோமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பிடிச்ச டிசைனில் அந்த சைஸ் இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சைஸ் தெரியாதவங்க கண்டிப்பாக சைஸ் வந்து மெஷர் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ச்சு டேப் மட்டும்தான் வேணும். உங்கள் பழைய கொலுசு எடுத்து இன்ச் டேப்பில் இந்த மாதிரி வச்சு எத்தனை இன்ச்சு வருது அப்படின்றது மட்டும் மெஷர் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா கொலுசு பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தால் போட முடியாது, பெருசாக இருந்தால் கழண்டு வந்துடும். அதனால் கரெக்டான சைஸை புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன இருந்தால் நீங்கள் போ யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட பெரிய சைஸு சின்ன சைஸுன்னா உங்களுக்கு வேணால் யூஸ் பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கர கண்டிப்பாக இன்ச்சஸ் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் கொலுசு எல்லாமே மிக்சடாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்லா கிராண்டான கொலுசுலேருந்து சிம்பிளான கொலுசு வரைக்கும் எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டார் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டார் டிசைனில் நடுவில் வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீட்டாக காலேஜ் கேர்ள்ஸ்லாம் சிம்பிளாக இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். இல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லைட் வெயிட்டடாக ஃபேன்சி ஐட்டம் எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட லென்த்து உங்களுக்கு nine nine inches nine and half inches வரும். நைன் டு டென் இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். நீங்கள் லென்த்து டவுட்டு இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி என்ன சைஸ்ன்னு கேட்டுட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஐட்டம் தான். ஃபேன்சி ஐட்டமில் வர்ற கொலுசு தான். இதெல்லாம் வந்து கேரண்டீட் கிடையாது. ஒரு சிம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் just fifty rupees plus shipping, ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபேன்சி டைப் கொலுசு தான் இது. இது வந்து ஃபேன்சியாக யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? நீங்கள் ரஃபாக ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபேன்சியாக இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எப்போயாவது எங்கேயாவது காலேஜுக்கு எப்போயாவது அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சஸ் வரும், டென் இன்ச்சஸ் சைஸு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான், அறுபது ரூபா மட்டும்தான் ஒரு ஜோடி ப்ரைஸு, அறுபது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் அதுலேயே பிளாக் பீட்ஸ் மிக்ஸ் ஆகி வர மாதிரி இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக காலேஜ் கேர்ள்ஸ்லாம் யூஸ் பண்ணுற டிசைன். டே நீங்கள் பெரியவங்கலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்சு போட விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஃபேன்சி கொலுசு தான். இதோட ப்ரைஸும் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஜோடி ப்ரைஸு அறுபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பால் டைப்பில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ், பத்தரை இன்ச்சு இன்ச்சஸ் சைஸ் தான் நம்ம சொல்கிறோம். மெஷர் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பால் டைப்பில் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு வளைய டைப்பில் ஹூக் வரும். இந்த டைப் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price ninety plus shipping. Ten point five size ninety rupees plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தின்னான பிளைன் கொலுசு தான். இதெல்லாம் நீங்கள் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சில்வர் கலரில் கொஞ்சம் குவாலிட்டியான ப்ராடக்ட்டு தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக்கு வந்துடும். இதோட size eleven inches inches eleven inches கொஞ்சம் தின்னாக தான் வரும். ரொம்ப திக்காக வராது. இந்த அளவுக்கு தான் திக்னஸ் வரும். கொஞ்சம் தின்னான சைஸ் தான். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Size eleven, price one ten plus shipping, நூற்றி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சைஸில் ஸ்மால் சைஸ் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. இந்த மாடலில் அஞ்சரைலேருந்து உங்களுக்கு லெவன் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த சைஸோ அந்த சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வேணும்னா அஞ்சரை சைஸ் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு வரும் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து எயிட் வரைக்குமே வந்து கிட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். அதனால் மெஷர் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே டிசைனில் இந்த மாதிரி மூணு பால்ஸ் மட்டும் வரும். இடையில இந்த மாதிரி மூணு பால்ஸ் மட்டும் வரும். சேம் அதே மாடல் தான். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு பால்ஸோட வந்துடும், ஹூக் வந்துடும். இதோட price one twenty plus shipping, நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட சைஸு நைன் இன்ச்சஸ், ஒன்பது ஒன்பது இன்ச்சு. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதிலே சேம் மாடலில் உங்களுக்கு இந்த மாதிரி ரிங் மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. மூணு மூணு ரிங் மாதிரி. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட size eight inches, eight inches ஒரே ஒரு சைஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து அடுத்த ஸ்டாக் வரும், வரும்போது நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட price one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சேம் மாடல் தான், பிளைன் மாடல்லே இந்த இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ். அது கொஞ்சம் தின்னாக வரும், இது கொஞ்சம் பிக் சைஸாக வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப், இது ஹூக் கிடையாது. இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் கொஞ்சம் பிக் சைஸாக வேணுங்கிறவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்க்ரூ டைப்பில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ஸ்க்ரூ டைப்பில் இந்த மாதிரி டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சைஸை மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மாடல் கொஞ்சம் பட்டையாக வர மாடல். அதில் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க. ஹூக்கில் வேணுங்கிறவங்க இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். கொஞ்சம் ப்ராடாக இருக்கும், வெளியில் வியர் பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டோன் டைப் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்தும் இடையிலையும் உங்களுக்கு இடையில இடையில முத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழேயும் இடையில இடையில மூணு மூணு முத்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக் டைப் தான் வரும், ஸ்க்ரூ டைப் கிடையாது. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வரும். நல்லா சூப்பராக இருக்கும். லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப லைட் வெயிட்டடில் கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கணும், லைட் வெயிட்டாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். இதோட price two ninety plus shipping, two ninety plus shipping. சைஸை மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் வர மாடல் தான். இது வந்து இடையில முத்து வராது. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் மட்டும் வரும். நல்லா சிம்பிளாகவும் இருக்கும். ரொம்ப நீட்டாக நல்லா லுக் வைஸ் நல்ல கிராண்ட் கிராண்ட் லுக்லேயும் இருக்கும். லைட் வெயிட்டடாகவும் இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹூக் டைப் தான் வருது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்க, இதில் இடையில முத்து வராது. முத்து வராமல் வேணுங்கிறவங்க இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து சேம் ஸ்டோன் டைப்லேயே வந்து கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செயின் வர மாதிரி டிசைனு, செயின் மாடலில் வித் ஸ்டோனோட உங்களுக்கு நல்ல கிராண்டாக இருக்கு பாருங்க. நல்லா வியர் பண்ணும்போது நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபங்க்ஷன் மட்டும் வியர் பண்ணுறது கூட வாங்கி வச்சுக்கலாம், ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிராண்டாக வியர் பண்ணோன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனு. அது செயின்லேயே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வருது. மேலே ஒரு ஸ்டோனு, கீழே ஒரு ஸ்டோன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். இதுவும் ரொம்ப வெயிட் வராது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான லைட் வெயிட்டடில் கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கும், லைட் வெயிட்டாகவும் இருக்கும்னா இந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இதோட price three thirty plus shipping, முந்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அப்படியே சேம் சில்வரில் வர்ற மாதிரி உங்களுக்கு டிசைனு.
கிட்ஸுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற ஒரு மாடல். இங்கே நடுவில் உங்களுக்கு முத்து வந்துடும். மூணு மூணு முத்து நடுவில் கொடுத்துருக்காங்க. இந்த முத்து வந்து சவுண்டு வரும், சவுண்டோடு தான் வரும். சவுண்டோட நல்லா சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ டைப்பும் வந்துடும். அப்படியே உங்களுக்கு வெள்ளி கொலுசு எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட price three thirty plus shipping, முந்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். கீழே வந்து உங்களுக்கு பால் டிசைன் கொடுத்துருக்காங்க. இடையில இடையில முத்து கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கெட்டியாக வரும். ஸ்க்ரூ டைப்பு தான். வெள்ளி கொலுசில் உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். ஸ்க்ரூ டைப்போடு உங்களுக்கு வந்துடும். ஸ்க்ரூ டைப்போடு வேணுங்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் சலங்கை உள்ள கொலுசு. ஃபுல்லாகவே உங்களுக்கு சவுண்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து சூப்பரான சவுண்டு வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன், சவுண்டோட உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன். எல்லாமே ஃபுல் சவுண்டு வரும். நல்லா ப்ராடாக சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா சைஸும் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லா சைஸஸ்லையும் கிடைக்கும். பேபிஸ்லேருந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ டைப் வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் வந்துடும். ஃபுல் சலங்கை கொலுசு வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல கிராண்டாக இருக்கும். இதோட price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல், நல்ல கெட்டியாக இருக்கும். கீழே கெட்டியாகவும் அதில் கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செயின் டைப், செயின் வந்து ரொம்ப தொங்காத மாதிரி இப்படி கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வர மாதிரி செயின் டைப் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. இதுவும் வந்து நல்ல இடையில இடையில உங்களுக்கு முத்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்க்ரூ டைப் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். வெள்ளியில நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ வேணும்னா ஆல்ட்ரா யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபங்க்ஷனுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறனாலும் சிம்பிளாக நீங்கள் டெய்லி வியருக்கு வேறு மாடல் போட்டுட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து ஃபங்க்ஷன் வியருக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷனுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கழட்டி வச்சுட்டிங்கன்னா அந்தளவுக்கு சீக்கிரம் ஃபேட் ஆகாது. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைன். அதில் ஸ்க்ரூ டைப்பில் உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சைஸை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் கொலுசு டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் கொலுசு டிசைனில் சூப்பரான ஒரு கோல்டு கலரில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பட்டையாக பாக்ஸ் டைப்பில் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக்கு தான் வரும், ஸ்க்ரூ டைப் வராது. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளாக வியர் பண்ணக்கூடிய பால் டைப் கொலுசு மாடல் தான். அதுலேயே வந்து இது சின்ன சின்ன பால்ஸ் வரும். நல்லா குட்டி குட்டியாக லைட் வெயிட்டடாக சிம்பிளாக காலேஜ்க்கோ இந்த டெய்லி வேர்க்கோ வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இதோட price price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்க. சேம் அதுலேயே வந்து பால் டைப்பில் அதே பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தின்னாக உங்களுக்கு நல்ல பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாமே பெஸ்ட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். டூ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு மாடல். நீட்டாக ரொம்பவே நீட்டாக கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி டைப் தான் யூஸ் பண்ணுவீங்க. பாருங்க, கீழே வந்து பால் உங்களுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகி வர மாதிரி இருக்கும். ஒரு சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சைஸை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். என்ன சைஸ் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சைஸஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கிறத புக் பண்ணிக்கலாம். மற்ற சைஸஸ் எல்லாமே ரீஸ்டாக் வரும். ரீஸ்டாக் வந்ததும் புக் பண்ணிக்கலாம். இதோட price three thirty plus shipping, முந்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு தின்னான இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் ஜாயிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு தின்னான மாடல் இது. காலேஜ் கேர்ள்ஸ்லாம் லைக் பண்ணி வியர் பண்ணக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே. நம்ம காமிக்கிறது எல்லாமே கொஞ்சம் கா காலேஜ் கேர்ள்ஸ்லாம் லைட் வெயிட்டடில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான் இப்போ ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்ருக்கோம். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு வந்துடும். இதோட price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே வந்து மேங்கோ டைப் தான். இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் வியர் பண்ணக்கூடிய மாடல் சூப்பராக இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் நல்லா தின்னாவே வரும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேங்கோ டிசைனில் ஒரு சூப்பரான ஒரு design. Three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Three fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேலே உங்களுக்கு மாதிரி கொஞ்சம் திக்காக வரும், கீழே பாலும் கொஞ்சம் பெருசாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பால் வந்து கொஞ்சம் பெருசாக வரும், ரொம்ப பெரிய பால் கிடையாது, கொஞ்சம் பெரிய பெரிய பால். மேலே வந்து இந்த இடமும் நல்லா திக்காக வரும். இதுக்கு முன்னாடி காமிச்ச பால் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வரும். இது செயின் டைப்பில் வரும். இது வந்து கொஞ்சம் திக்காக இந்த மாடலில் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஹூக் டைப் தான் வரும். இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹூக் டைப்பில் தான் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கோல்டு டைப்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி செயின் டைப்பில் வர மாடல். நல்லா கிராண்டாக ஃபங்க்ஷன்ஸ்க்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். டெய்லி வியரும் பண்ணலாம், ஃபங்க்ஷன் யூஸும் பண்ணலாம். ரொம்ப வெயிட் இருக்காது, வெயிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு செயின் ட்ராப்ஸில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு ஹூக் டைப் தான் வரும், ஸ்க்ரூ டைப் வராது. இது எல்லாமே வந்து ஹூக் டைப் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து மேலே உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பட்டையாக வந்து அதில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழேயும் வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்னே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. செயின் பேட்டர்னே உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது நல்லா கிராண்டாக இருக்கும், செம்ம கிராண்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price five ninety plus shipping. இது வந்து ஸ்க்ரூ டைப்போட வந்துடும். நம்ம காமிச்ச எல்லாமே வந்து ஹூக் டைப் தான், கொக்கி டைப் தான். இது ஒரே ஒரு மாடல் மட்டும்தான் ஸ்க்ரூ டைப்போட வருது. ஸ்க்ரூ டைப்போட வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Five ninety plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதே மாடலே மேலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தென் லேயர் கொடுத்து கீழே செயின் பட்டன் பாருங்க. செயின் வந்து இந்த மாதிரி நாலு செயின் ஜாயிண்ட் ஆகி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாலு செயின் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி நெருக்கமாக வரும். இந்த செயின் ஜாயிண்டிங்கே வந்து நெருக்கமாக வரும், தூர தூரமாக வராமல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா கிராண்டாக இருக்கும், லைட் வெயிட்டடாகவும் இருக்கும். இதுவும் வந்து ஹூக் டைப்பில் தான் வரும். ஹூக் டைப்பில் வேணால் புக் பண்ணிக்கலாம். இதோட price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்லேயே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் டபுள் லைன் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் லைன் கிடையாது, டபுள் லைனில் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா கொஞ்சம் கிராண்டாகவே இருக்கும் வியர் பண்ணும்போது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹூக் டைப் தான் உங்களுக்கு ஹூக் வந்துடும். இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் மெரூன் கலர் மிக்சரில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபுல் ஒயிட் பார்த்தோம், இது வந்து ஒயிட் அண்ட் மெரூன். ஒரு லைன் வந்து ஒயிட் கொடுத்துருக்காங்க, ஒரு லைன் மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே. ஸ்டோன்ஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஃபிட்டிங் ஸ்டோன்ஸு, கீழே விழுகாது. டெய்லி வியர் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும் தான், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மேலே ஒரு லேயர் செயின் கொடுத்து கீழே ஒரு லேயர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து white and blue combination, blue and ஒயிட்ல வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா white and green combination, dark green full white, கீழே வந்து டார்க் க்ரீன் கலர். இது க்ரீன் கலரில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி வரும், சேம் பேட்டர்ன் தான். Three ninety plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் சைஸை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.